ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குப்பையை அள்ளுறதுக்குன்னே தனியாக ஒரு ரோபோ வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ரோபோ எங்கே உருவாக்கியிருக்காங்க, உருவாக்குற நாடு எது, எந்த அளவுக்கு வந்து இது திறன் வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆன்ல கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது tech fade tamil, நான் உங்கள் ஆனந்த். பொதுவாக வந்து இந்த ஆறுகள், குளங்கள், ஏரிகள் இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாவே வெங்காய தாமரைன்னு சொல்லுவாங்க. பச்சையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு வெங்காயம் மாதிரியே வந்து குண்டு குண்டாக இருக்கும், இலைகள் இருக்கும். அது அப்படியே படர்ந்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து அந்த ஆறே வந்து மூடிக்கும். இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய குப்பைகள் சைடில் எல்லா சைட்லேருந்து எல்லா ஏரியாலேருந்து வரக்கூடிய குப்பைகளை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதையும் தக்க வச்சுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணியை வந்து உறிஞ்சுதாமா. அந்த தண்ணியை வந்து உறிஞ்சு உறிஞ்சி இதுவே குடிச்சிருது. அப்படி இருக்கும்போது வந்து மழை காலத்தில் பிரச்சனை இல்லை, ஒருவேளை வெயில் காலத்தில் வந்து இந்த மாதிரி வெங்காய தாமரையை வந்து அப்படியே விட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நீர்நிலைகளை வந்து பாதிக்கிற கூடிய அளவுக்கு வந்து பெருகிருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸோ இந்த மாதிரி வெங்காய தாமரை, சில தேவையில்லாத தாவரங்கள், சில தேவையில்லாத குப்பைகள், இது எல்லாத்தையும் வந்து ஒரு இடத்துல போய் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணியும் வெளியிலையும் வந்து கொண்டு போய் வைக்க முடியாது, எரிக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து மனுஷங்க செய்யறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இதே ரோபோ செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு புது முயற்சியை சீனா வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சீனாவில் பார்த்தீங்க அப்படின்னா தானியங்கி முறையில் ரோபோ வந்து இந்த குப்பைகள் எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்துதாமா. இந்த சுத்தப்படுத்துகிற அந்த ரோபோ வந்து எந்தெந்த ஏரியாலெல்லாம் அங்கே இருக்கிற நதிகள்ல விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இது வந்து ஒரு சோதனை ஓட்டமாக தான் வந்து இந்த சீனா வந்து இந்த ரோபோவை வந்து உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி சோதனை ஓட்டம் விட்டுருக்காங்க. இந்த உருவாக்கின கம்பெனி எங்க சீனால வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிச்சுவான் அப்படிங்கிற ஒரு மாகாணத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் உருவாக்கிய அந்த ரோபோவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஹெபாவோ அப்படிங்கிற பேர்ல வந்து இந்த ரோபோவை உருவாக்கியிருக்காங்க. இந்த ரோபோ வந்து நீர்நிலைகள்ல விட்டுட்டா அது தானாவே வந்து ரோந்து பணியில ஈடுபட்டு எங்கெல்லாம் வந்து குப்பை வந்து மிதக்குதோ அதை எல்லாத்தையும் சேகரித்து திரும்ப வந்து எங்கே விட்டாங்களோ திரும்ப அந்த இடத்துக்கு வந்து நிற்கும். சீனாவில் ஜின்ஷா நதி, புஜியாங் நதி, ஜியாலிங் நதி, அப்புறம் கிங்கி, இந்த மாதிரி நதிகளில் வந்து சோதனை செஞ்சதில் அதோட செயல்பாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சீனா கவர்மெண்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ரோபோக்கள் வந்து நதியை சுத்தப்படுத்துகிற வீடியோவை வந்து நம்ம நாட்டில் இருக்கிற மஹிந்திரா கம்பெனியோடைய ஓனராக இருக்கிற ஆனந்த் மஹிந்திரா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி மிஷின் வந்து நம்ம நாட்டுக்கும் தேவை. இதை வந்து யாராவது வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிக்காரங்க இதை தொடங்கினாங்க அப்படின்னா நான் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து இவர் வந்து நம்ம நாட்டுக்கு தேவைன்னு சொல்கிறாங்கன்னா அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு, சென்னை மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா நதிகள்லையும் சரி ஆறுகள்லையும் சரி சுத்தமான ஆறு சுத்தமான நதின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. எல்லா நதிகளையும் எல்லா ஆறுகளையும் பார்த்தீங்கன்னா குப்பை, உங்களுக்கு வந்து தேவையில்லாத தாவரங்கள், முற்செடிகள் இதெல்லாம் நிறைய வளர்ந்து அந்த ஆற்றையே வந்து கெடுத்துருது. ஒரு அந்த ஆறோடைய அந்த நீர்த்தன்மை, நீர்நிலைகளை வந்து கெடுக்கக்கூடியதாக வந்து இது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். இதெல்லாம் வந்து இயற்கையை பாதுகாக்கணும். இந்த நீர்நிலைகளெல்லாம் வந்து மேம்படுத்தணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி தானியங்கி ரோபோக்கள் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லி தான் மஹிந்திரா கம்பெனியோடைய ஓனராக இருக்கிற ஆனந்த் மஹிந்திரா சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நம்ம வரவேற்கத்தக்க விஷயந்தான். யாராவது ஸ்டார்ட் அப் கம்பெனிக்காரங்க இந்த மாதிரி மிஷினை வந்து அவங்கள பார்த்து இவங்க வந்து செஞ்சாங்க, செய்யறதுக்கு முன் வந்தாங்க அப்படின்னா நான் முதலீடு செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டும் ஆனந்த் மஹிந்திரா சார் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து ஆனந்த் மஹிந்திரா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சில புதிய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய சின்ன சின்ன பசங்க கண்டுபிடிக்கிறாங்க. சின்ன வயசு, ரொம்ப சின்ன சின்ன வயசுல உள்ளவங்கலாம் கண்டுபிடிக்கும் போது அதை வந்து உற்சாகப்படுத்துகிற விதமாக வந்து இவர் என்ன செய்வாருன்னா, காரை பரிசாக கொடுப்பாரு, இல்லை வீட்டை பரிசாக கொடுப்பாரு. இந்த மாதிரி வந்து நிறைய என்கரேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி செய்கிறாரு. இந்த மாதிரி வரிசையில் தான் இது வந்திருக்கு. இப்போ சீனாவில் வந்து வந்திருக்குன்னா கண்டிப்பாக உலகம் முழுக்க அந்த சீனாவில் இருக்கிற அந்த ரோபோ வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்தியாவில் முக்கியமாக கொண்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிறது இவருடைய நோக்கமாக இருக்குது. ஸோ இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.